Hi friends, welcome to Akchu Lifestyle. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog வந்து பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி வந்து அரசு பெட்டகம்னு சொல்லிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஃபோர்த் மந்த்தில் ஒன்று, செவன்த்தில் ஒன்று வந்து கொடுப்பாங்க. சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்தும் நைன்த்துலேயும் வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஆர்சிஹெச் ஐடி வந்து நம்ம எப்படி வாங்கலாம், இந்த பெட்டி வந்து நம்ம எப்படி வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்சிஹெச் ஐடி வந்துட்டு நம்ம எங்கே ஸ்டே பண்ணியிருக்கோமோ அந்த ஏரியா நர்ஸுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க யாருன்னு நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு பால்வாடிக்கு போய் அங்கன்வாடிக்கு போய் அந்த நர்ஸ் நம்ம ஏரியா நர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அட்டை வந்து பதிஞ்சு நம்பர் வந்து வாங்கி வச்சுக்கணும். ஸோ நம்பர் வாங்கினாதான் நம்ம வந்து டெலிவரியே வந்து பண்ண முடியும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்து கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து நமக்கு இந்த ஐடி வந்து கொடுப்பாங்க. எங்கே போனாலும் இந்த இது இல்லாமல் நம்மளால் டெலிவரி வந்து பார்க்க முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த நம்பர் வந்து வந்து வாங்கி வச்சுக்கோங்க. பிக்மி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ப்ரைவேட்டுக்கு போனாலும் கண்டிப்பாக கேட்பாங்க. கவர்மெண்ட்டில் நீங்கள் டெலிவரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஸோ உங்கள் ஏரியா நர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நீங்கள் இந்த நம்பர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பேர், ஹஸ்பண்டோட பேர், நம்ம டீட்டெயில்ஸு, ஹஸ்பண்டோட டீட்டெயில் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அப்புறம் நம்மளோடதும் ஹஸ்பண்டோடதும் கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்துட்டு பாஸ்புக் ஜெராக்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ இது மட்டும் நம்ம ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னாலே அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி அட்டை கொடுத்து நம்பரும் வந்து என்ட்ரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எங்கே வேணாலும் நம்ம ஜிஹெச்சில் பார்க்குறோனாலும் ப்ரைவேட்டில் பார்க்குறோனாலும் அந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிக்மி நம்பர் வந்து ஆர்சிஹெச் ஐடி நம்பர் வந்துட்டு. ஸோ இப்போ நம்ம கவர்மெண்ட்டில் போய் நம்ம செக்கப் பண்ணாதான் இது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நம்ம வந்து அந்த நர்ஸ்கிட்ட போய் நம்ம பதிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரெகுலராக வந்துட்டு ஸ்கேன் பண்ணுறது, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் போதும். அதே மாதிரி தடுப்பூசியும் வந்துட்டு நம்ம வந்துட்டு எங்கே கவர்மெண்ட்டில் போட்டாலும் ப்ரைவேட்டில் போட்டாலும் இந்த அட்டையில் வந்துட்டு எல்லாமே வந்து நோட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளோட ஃபோட்டோ ஒட்டி இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்ம செக்கப் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ட்ரி பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட பேபிக்கு வந்து வேக்சின் போடுவோம் இல்லையா, ஒன்றரை வயசு ஊசி வரை போடுவோம். அது வரைக்குமே நமக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அது வரைக்கும். ஸோ அதனால இந்த அட்டை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் இருக்க உங்கள் ஏரியா நர்ஸ் யார் அப்படின்னு கேட்டு போய் நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேளுங்க, அவங்களே உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை மறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிருங்க. ஃபோர்த் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா இடத்துலையுமே ஸ்டாக் வந்து இருக்குது. அவங்க வர வர நமக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ரெண்டு வந்து கொடுப்பாங்க. அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஐடி நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான், அவங்க என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு அமௌண்ட்டும் வந்து ஏறும். ப்ரெக்னன்சி டைமில் நம்ம கவர்மெண்ட்லேருந்து பணம் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அது வந்து என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு நர்ஸ் வந்து என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் நமக்கு அமௌண்ட் வந்து ஏறும். அது வரைக்கும் நமக்கு அமௌண்ட் ஏறாது. ஒவ்வொரு மந்த்தும் நம்ம வந்துட்டு கரெக்டான ரிப்போர்ட் அவங்க கிட்ட கொடுத்து அவங்க இதில் என்ட்ரி பண்ணாங்கன்னா நமக்கு வந்து ப்ராப்பராக அமௌண்ட் வந்து ஏற ஆரம்பிக்கும். இல்லைன்னா நமக்கு ஏறாது, பாதி அமௌண்ட்டு தான் நிற்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் மந்த்தில் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் செவன்த்தில் வந்து கொடுப்பாங்க. ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்லேயும் நைன்த்லேயும் வந்து கொடுப்பாங்க. போன டைம் வந்து ஒன்று தான் கொடுத்தாங்க. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கீம் வந்து வந்திருக்கு, ரெண்டு பெட்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் கேட்டு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ்லாம் தான் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Buta, buta, buta. அது இது அது இது. என்ன சவுண்ட் கத்த மாதிரி இருக்குங்க?
அமைதியாரு. ஸோ டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரை அரை கிலோ ஒரு கிலோ டேட்ஸ் வந்து இருக்குது. Lion dates. So நமக்கு இப்போ வந்து ப்ரெக்னன்சி டைமில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அயன் டானிக். ஸோ இந்த சிரப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு மார்னிங் ஒரு மூடியும் நைட்டு ஒரு மூடியும் குடிக்கிற மாதிரி ஒரு மூணு பாட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு டெலிவரி வரைக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் ரெண்டு ப்ரோட்டீன் பவுட்ரு, இது வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு டவல், பேபிக்கான டவல். அதுக்கப்புறம் அரை கிலோ வந்து ஆவின் நெய். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு குடிக்கிறதுக்காக கப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து. ஸோ அவ்வளோதான். இந்த ஐட்டம்லாம் தான் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து இருக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ் தான் வந்து நமக்கு கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால இதெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறத நம்ம ஏன் வாங்காமல் இருக்கணும்? ஒவ்வொரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பெண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது வந்து எப்போ வாங்கணும் எப்படி வாங்கணும்னு அவங்க நஷ்டம் கேட்டு கண்டிப்பாக வாங்கி நீங்களும் வந்து சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.